வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு எபிசோட் வந்து பொதுவாகவே மக்கள் வந்து பிக் பாஸ் சீசன் 7 பொறுத்த வரைக்கும் வீக்கெண்ட் எபிசோட் பார்க்கறது இல்லை. காரணம் மாயாஹாசன், அதாவது கமல்ஹாசன் அப்படின்றவர் மாயாஹாசனாக மாறி அவர் மாயாக்கு சொம்பு தூக்குறது, பூர்ணிமாக்கு சொம்பு தூக்குறது, நிக்ஷனுக்கு சொம்பு தூக்குறது, மக்களுடைய கருத்துக்களை அவர் மதிக்காமல் செயற்படுவதனாலேயே ஃபுல்லா ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு வீக்கெண்ட் எபிசோட். கமல்ஹாசனின் நடிப்பு மக்களிடம் வந்து எடுப்படவில்லை அப்படி என்பதுதான் உண்மை, சரிங்களா? அதனாலேயே பல மக்கள் வந்து இந்த வீக்கெண்ட் எபிசோட ஸ்கிப் பண்ணிடுறாங்க, பார்க்க பிடிக்கல அப்படின்றாங்க. பார்த்தா விபிஆர். சத்தியமா உண்மை, நம்ம கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு விடயம் நடக்குது, தீமை நடக்குது, அப்ப அதை தட்டி கேட்க வேண்டியவர் வந்து அதை தட்டி கேட்காம பாராட்டி விட்டா நமக்கு வந்து கண்டிப்பா சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறவங்களுக்கு, சொந்த காசுல சாப்பிடும் நபர்களுக்கு கோபம் வரும், விபி ஏறும். ஸோ அதனால நம்ம எதுக்கு அதை பார்த்துக்கிட்டு அப்படின்னு வீக்கெண்ட் எபிசோட பல பேர் ஸ்கிப் பண்றாங்க, சரிங்களா? அப்போ அப்படி இருக்கீங்களா என்ன பண்ணணும், இந்த வீக்கெண்ட் எபிசோட பார்க்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், சோசியல் மீடியால ஏதாவது தகவலை வந்து பரப்பி விடணும், சரிங்களா? அதுவும் மாயாக்கு கமல்ஹாசன் மட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள Vijay TV, Bigg Boss team and editing section அங்க இருக்கிற எல்லாருமே வந்து பல பேர் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்களாம், சரிங்களா? உயர் பதவியில் இருப்பவர்களே மாயாவோட ஃப்ரெண்டா. அப்ப எப்படி இருக்கும்? ஸோ நியாயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. அப்ப அதனாலேயே பல விடயங்கள் இப்ப நேற்று கூட அர்ச்சனா அவர்கள் first save, Dinesh second save அப்படின்னு வந்து அந்த மக்களுக்கு பிடித்த மாதிரி சில வதந்திகள் வந்துச்சு. ஆனால் எபிசோட்ல ஒண்ணுமே இல்லை. நம்ம நேற்று இதே டைம்ல வந்து உண்மையை சொல்லியிருப்போம், இன்னைக்கு எபிசோட்ல இதெல்லாம் நடக்காது, அர்ச்சனா அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணல, தினேஷ் அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் இல்லை, ஒண்ணுமே வந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு. அப்ப இன்றும் வந்து அதே மாதிரி காலையில இருந்து இப்போ வரைக்கும் சில தகவல்கள், அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவு, தினேஷ் அவர்கள் செகண்ட் சேவு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா புதிய கேப்டன் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது. அது உண்மையா அப்படின்னு என்கிட்ட பல பேர் கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்ற வீடியோ ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வெக்கமே இல்லாம இந்த விஜய் வர்மா, அப்புறம் வந்து விசித்ரா, இவங்களோட பெய்ட் பாட்ஸ், அப்புறம் வந்து இவங்களுக்கு ஆதரிக்கின்ற சில பேர் நம்ம அர்ச்சனா அவர்கள் நம்ம பிரதீப் அவர்களுடைய பேரை யூஸ் பண்றாங்க. அதனால அதுக்கு ஒரு உஷாரா ஒரு வீடியோ ஒன்று, சரிங்களா? அப்புறம் மாயாஹாசன் அண்ட் எப்படி சொல்லலாம், கமல்ஹாசன் அண்ட் மாயாஹாசன். ஸோ அவங்க ரெண்டு பேருமே நேற்று ஒரே மாதிரி கலர்ல ஆடை போட்டிருந்தாங்க பாத்தீங்களா? அதை வச்சு இப்போ ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் நிறைய ட்ரெண்டிங் ஆன விடயங்கள். ஒரு பக்கம் தெலுங்கு மக்களும் சரி, பிக் பாஸ் ரசிகர்களும் சரி, Telugu Bigg Boss season 7 host Nagarjuna சாரை பாராட்டுறாங்க, இன்னொரு பக்கம் கமல்ஹாசனை கழுவி ஊத்துறாங்க. ஸோ அதை பற்றியும் பார்த்துடலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். தவறாம உங்க கருத்துக்களை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து இன்னைக்கு இப்போ இன்னும் எபிசோட் வீக்கெண்ட் எபிசோடுக்கு இன்னும் 2.5 மணி நேரம் இருக்கு. அப்போ பொய்கள் வந்து நல்லா வேற மாதிரி பரவி கொண்டிருக்கு. Archana first save, Dinesh first save, அர்ச்சனாக்கு கைதட்டல் வருது, அர்ச்சனா புதிய கேப்டன். ஏன் அர்ச்சனா அர்ச்சனான்னு இப்படி வருது அப்படின்னா, இப்படி இப்போ அர்ச்சனாவால தான் இந்த ஷோவே ரன் ஆகி கொண்டிருக்கு. அர்ச்சனாக்காகத்தான் பல பேர் பார்க்குறாங்க. அப்போ அந்த ஷோ, ஆனால் அர்ச்சனாக்கு உண்மையால இதெல்லாம் நடக்கக்கூடாது. மாயாவை குளிர வைக்கணும், பூர்ணிமாவை குளிர வைக்கணும், நிக்ஷனை குளிர வைக்கணும். அப்புறம் இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு அடிமைகளா இருக்கின்ற விஜய்வர்மா, அப்புறம் வந்து இந்த சரவண விக்ரம், விசித்ரா, இவங்களை குளிர வைக்கணும். ஆனா உண்மையா நேர்மையா இருக்கிற அர்ச்சனாக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது. ஆனா அவங்களோட பேரை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கானுங்க. அப்ப இப்ப ஷோ ஆரம்பிக்கும் போது இப்படியான பொய்யான விடயங்கள் வரும். அப்ப பொய்யா, அப்ப இன்னைக்கு அர்ச்சனா ஃபர்ஸ்ட் சேவ் ஆகலை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு உண்மையா என்னோட சைட்ல இருந்து எனக்கு அப்டேட் தர்றவர் கால் எடுக்கிறார் இல்லை. 3 வருஷம் அவர்கிட்ட கேட்டு தான் நான் அப்டேட் வந்து தைரியமா நான் சொல்வேன். ஏன்னா அவர் வந்து உண்மையா சொல்வாரு. ஸோ இப்போ மாயாக்கு வந்து அங்க உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களே வந்து ஃப்ரெண்டு அப்படின்றபடியா அவருக்கு ஏதாவது எனக்கு தெரியல என்னன்னு. ஏன்னா அப்டேட் கொடுக்குற நபர்களால கரெக்டான அப்டேட் கொடுக்க முடியாம இருக்கு, சரிங்களா? ஸோ அதுக்கு காரணம் மாயாக்கு உள்ளுக்குள்ளேயே ஆட்கள் இருக்கு, உயர் பதவியில் இருப்பவர்களே மாயாவோட ஆட்கள். ஸோ ஏதாவது சொல்லிட்டாங்க போல இருக்கு, இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, கொடுக்கறதா இருந்தாலும் தப்பா கொடு அப்படின்னு. ஸோ அதனாலேயே எனக்கு அப்டேட் தர்றவர் வந்து எதுக்கு நம்ம போய் சொல்லணும், கோல் அடிக்காம விட்டுறணும், மேபி பார்த்து கொண்டிருப்பாரு. ஸோ அதனாலேயே கால் அட்டன் பண்ணலையோ தெரியல. பட் என்னுடைய சைட்ல இருந்து அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிட்டாங்க, தினேஷ் ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிட்டாங்க அப்படின்னு எனக்கு எந்த அப்டேட்டும் வரல, சரிங்களா? ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா உண்மையிலே நடந்துச்சுன்னா சந்தோஷம். ஆனால் ஒரு விடயம் நோட் பண்ணணும், உண்மையா அர்ச்சனா அவர்களுக்கு போன அந்த கைதட்டல்களையே வீக்கெண்ட் மட்டும் பார்க்கிறவர்களுக்கு அர்ச்சனாவோட பவர் தெரியக்கூடாது என்பதற்காக டிவி உள்ளுக்குள்ள ஒர்க் பண்ற மாயாவோட ஆட்களை வந்து உயர் பதவியில் இருக்கும் நபர்களை வந்து அதை வந்து எடிட் பண்ணிட்டார்கள். நேற்று அர்ச்சனா அவர்களுக்கு லைவ்ல பார்த்தவர்கள் சொன்னார்கள், சும்மா விண்ணை பழக்கிற அளவுக்கு வந்து சத்தம் வந்துச்சு, விசில் சத்தம் அதிர்ந்துச்சு அப்படின்னு. அப்ப அந்த மார்க்கெட் வந்து வெளியில தெரியக்கூடாது. அதாவது இப்ப இந்த லைவ் பார்க்காம இந்த பிக் பாஸ்ல என்ன நடக்குதுன்னு தெரியாம சில பேர் இருப்பாங்கல்ல, ஒரு 3%, 2%, 5% இது வீக்கெண்ட் மட்டும் பார்ப்பார்கள். அவர்கள் நினைச்சு எனக்கு பாவமா கிடக்கு. நீங்க வீக்கெண்ட் பார்க்கறதுக்கு நீ பார்க்காம விட்டுறலாம். பிக் பாஸ் சீசன் 7 வீக்கெண்டை மட்டும் பார்ப்போம்ப்பா அப்படின்னு நினைக்கிற நீங்க பார்க்காதீங்க, அதுல ஒரு உண்மையுமே இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கீங்களா? அப்படிப்பட்ட சில ஏமாந்து போற நபர்களை இன்னும் ஏமாத்துறதுக்காக அர்ச்சனா கிடைக்கிற அந்த புகழ் கைதட்டல்களை கட் பண்ணிடணும்னு கட் பண்ணவர்கள் அர்ச்சனா அவர்கள் இன்று ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணுவார்களா அப்படின்றது ஒரு டவுட் இருக்கு. அது நடந்துச்சுன்னா நான் அதை கண்டிப்பாக எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பேசுகிறேன். பட் என்ன, இதை நம்பி பார்க்கலாமா, அர்ச்சனா ஃபர்ஸ்ட் சேவ் ஆவாங்கன்ற வர தகவலை நம்பி நம்ம பார்க்கலாமா அப்படின்னு எங்கிட்ட கேட்டிங்கன்னா அப்படின்னா நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா இது ஏமாத்து வேலைகள் ஒன்றா இருக்கும், சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா அர்ச்சனா ஃபர்ஸ்ட் கேப்டன் ஆயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இது அடுத்த இது, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு அந்த கேப்டன்சி இது தெளிவாகும். ஆக்சுவலாக நாளைக்கு தான் கேப்டனுக்கான கேமே வந்து நடக்கும். இன்னைக்கு வந்து கேப்டனுக்கு போட்டி போடுற நபர்கள் செலக்ட் பண்ணுவாங்க.
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பொய் அப்படின்றதான், அந்த தகவலும் பொய் அப்படின்ற மாதிரி தான். ஏன் இப்படியான பொய்கள் வந்து இப்போ வருது அப்படின்னா, இந்த வீக்கெண்ட் எபிசோட மக்களை பார்க்க வைக்கணும்ல, அப்போதான் டிஆர்பி வரும். ஸோ அதுக்குத்தான் அர்ச்சனாவோட பேரை இப்படி வந்து சில பேர் யூஸ் பண்ணுறாங்க, பொய்யான தகவலை வந்து கொடுக்குறாங்க. இப்போ நமக்கெல்லாம் வேற நபர்களெல்லாம் அப்டேட் தரணும், உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்கள், சரிங்களா? ஸோ அப்படியான நபர்களுக்கே வந்து நீ இப்படி பொய்ய கொடு, இப்படி பொய்ய கொடுன்னு பல பேருக்கு பொய்யான தகவல் தான் போகுது. அதை நம்பித்தான் பல அப்பாவி ரிவ்யூவர்ஸ் வந்து இப்படி இப்படி நடந்திருக்கு, இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றார்கள், சரிங்களா? ஸோ ஆனால் எபிசோட் பார்க்கக்குள்ள அதெல்லாமே இருக்காது. அதுக்கு காரணம் உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த உள்ளுக்குள்ள இப்போ அப்டேட் தர நபர்கள், இப்போ எனக்கும் சரி, என்னை போன்ற ரிவ்யூவர்ஸுக்கும் சரி, அப்டேட் தர நபர்கள் எல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுக்கு காரணம் உயர் பதவியில் இருக்கிற நபர்கள், மாயாவோட ஆட்கள், அவங்க போட்ட கட்டளை, சரிங்களா? இப்போ மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பல விடயங்கள் சோசியல் மீடியாவில் ஒன்று சொல்றாங்க, எபிசோட்ல ஒன்று இல்லை அப்படின்னு காரணம் இதுதான், சரிங்களா? மாயாவின் ஆட்சி உள்ளுக்குள்ள நடந்து கொண்டிருக்கு. ஸோ இது ஒரு விடயம் மக்களே. ஸோ நம்பி ஏமாற வேணாம் அப்படி என்பதான். உண்மையாக நடந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசி கொண்டாடலாம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பூடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி எப்படி இப்போ அர்ச்சனா அவர்களுக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த எபிசோடை பார்க்க வைக்கிறாங்களோ, அது போலதான் அர்ச்சனாவோட பேரை யூஸ் பண்ணி இந்த விஜய் வர்மாவோட கேவலமான பெய்ட் போர்ட்ஸா இல்லை என்னன்னு தெரியல, அவன் வந்து அர்ச்சனாக்கு எந்த நல்லதுமே பண்ணல. உள்ளுக்குள்ள அவன் மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு தான் அடிமையா இருக்கான், அந்த வேலையை தான் பண்ணி கொண்டிருக்கான். அது பல அர்ச்சனாக்கு முதுகுல குத்தி கொண்டு தான் இருக்கான் விஜய் வர்மா. இங்க வெளியில சில பேர் என்ன அப்படின்னா விஜய் வர்மாவும் அர்ச்சனாவையும் இணைத்து வீடியோ போடுறானுங்க. எதுக்குடா இந்த மானம் கெட்ட பொழப்பு? அதனால அந்த வீடியோக்கள் எல்லாம் உண்மையில அர்ச்சனா ஃபேன்ஸ் பண்ணல, இந்த விஜய் வர்மாக்கு அடிமையா ஒர்க் பண்ற பெய்ட் போர்ட்ஸ் வந்து பண்ணுது, சரிங்களா? அதெல்லாம் இக்னோர் பண்ணிருங்க. அதே போல பிரதீபண்ணா ரசிகர்களுக்கு தெரியும், உண்மையான ரசிகர்களுக்கு தெரியும், இந்த விஜய் வர்மா உண்மையிலேயே பிரதீபை மதிக்கல அப்படின்னு. உண்மையா அவன் பிரதீபை மதிச்சிருந்தா, ஒரு அன்பு இருந்திருந்தா, ஒரு மனுஷனா இருந்திருந்தா கண்டிப்பா மாயா பூர்ணிமா நிக்ஷனை வச்சு செஞ்சிருப்பான், சரிங்களா? ஆனா இப்போ அவன் அவங்களுக்கு தான் அடிமையா இருக்கான். ஏன்னா இந்த வீக்கெண்ட் வந்து மேபி அவனோட பேர் வந்து வரும் நாமினேஷன்ல. அப்படி வரைக்குள்ள பிரதீப் பிரதீப் பிரதீப்ன்ற பேர்கள் எல்லாம் லைவ்ல சொல்லுவாரு, சரிங்களா? அதை கண்டு ஏமாந்துடாதீங்க மக்களே, சரிங்களா? ஸோ இது இந்த விஜயவர்மா மட்டுமில்ல, விசித்ரா அதுவும் வந்து பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணும், ஏமாந்துடாதீங்க. ஓகே, அடுத்தது வந்து கமல்ஹாசன் மாயாஹாசன், கமல்ஹாசன் மாயாஹாசன். நேற்று மக்களை நோட் பண்ணீங்களா? ஒரே மாதிரி கலர் ரெண்டு பேருமே. ஸோ மக்கள் கழுவி ஊற்றி கொண்டிருக்காங்க. ஒரு பக்கம் தெலுங்கு கோஸ் நாகார்ஜுனா சார் மக்கள் தீர்ப்புக்கேற்ப அந்த டாப் 6ஐயும் கொண்டு வந்தாரு. ஒரு விவசாயியை டைட்டில் வின் பண்ண வச்சாரு பல்லவி பிரசாந்த், அவரை வின் பண்ண வச்சாருன்னு தெலுங்கு மக்கள் மட்டும் இல்லாம பிக் பாஸ் பார்க்கின்ற உலக மக்களும் நாகார்ஜுனாவை கொண்டாடுறாங்க. இங்க என்னடான்னா உலக மக்கள் எல்லாரும் கமலை வந்து கழுவி ஊத்துறாங்க. காரணம் கமல்ஹாசனின், அதாவது மாயாஹாசனின் மாயா மயக்கம். மாயா போடுற மாதிரி கலர் இவர் போட்டாரா இல்ல அவங்க போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அது ஒண்ணு, ஐ கான்டாக்ட் ஒண்ணு, மாயா சொல்றது அவர் வந்து பேசுவாரு. அந்த ஐஸ்வர்யா ராயோட நடன மாயா பண்ணது அதை உலகமே கழுவி ஊத்துது, இவர் வந்து பாராட்டுறாரு. அப்ப எவ்வளவு தூரம் மாயா மயக்கத்தில் இருக்கின்றார் மாயாஹாசன் அப்படி என்பதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம மாயாவை தொட்டா அவருக்கு கோபம் வரும். மாயா பண்ற தப்பை யாராவது தட்டி கேட்டா அவங்கள மன்னிக்க வைப்பாரு, ரெட் கார்டு கொடுப்பாரு. ஒரு பொண்ணு மாயாவோட அர்ச்சனா அப்படின்றவங்க போன வீக் வந்து மாயாவின் குற்றங்களை தட்டி கேட்டதுக்கு, மாயாட நிக்ஷண்ட பூர்ணிமாட குற்றங்களை தட்டி கேட்டதுக்கு அந்த பொண்ணை வச்சு செஞ்சாரு. ஸோ இப்படி மாயா மயக்கத்தில் கமல்ஹாசன் ஒரே கலர் ஆடை போடும் அளவுக்கு வந்துள்ளது அப்படின்ற மாதிரி மக்கள் வச்சு செஞ்சு கொண்டிருக்காங்க. நல்லது பண்ணா நாகார்ஜுனா சாரை பாராட்டுறது போல மக்கள் பாராட்டுவார்கள், தூக்கி கொண்டாடுவார்கள். கேவலமான விடயங்கள் பண்ணா இப்ப கமல்ஹாசனை கழுவி ஊத்துற மாதிரி தான் மாயாஹாசனை கழுவி ஊத்துவார்கள், சரிங்களா? இதையும் உங்களிடம் பேச நினைச்சேன், பேசிருங்க. நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.